அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் வணக்கம் டியர் ஸ்டூடெண்ட்ஸ். இன்றைக்கு நாங்கள் ஹபிக்ஷண்ட் வேண்டுகோளுக்கு இணங்க 2022ஆம் ஆண்டு 19வது MCQ கேள்வியை அவதானிக்க போகிறோம். சரி, ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இந்த கேள்வியை எடுத்தால் 100 நாள் 100 கேள்விகளில் நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறோம் அந்த கேள்வியை தான். இந்த கேள்வியை நாங்கள் எடுத்த என்ன சொல்ல சொன்னால் தம்பி, இதை இலகுவாக செய்யவும் மேலும் நம்ம பாடமாக்கி வைத்த சமன்பாடுகளை வைத்து, அதே நேரம் இந்த கேள்வியை மிகவும் கஷ்டமாக செய்யவும் மேலும். சரியா? ரைட். ஸோ கஷ்டமான சொல்லி சொல்றதை விட ஃபுல் விளக்கத்தோடு செய்யணும். ரைட். ஃபர்ஸ்ட் ஃபுல் விளக்கத்தோடு சொல்லித்தாரேன், அதுக்கு பிறகு பாடமாக்கின சமன்பாடு நான் பேசிக்கில் உங்களுக்கு படிச்சிருந்த சமன்பாடை வச்சு ஈஸியாக செய்யக்கூடிய கன்செப்டையும் சொல்லித்தாரேன். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், ஃபர்ஸ்ட் நம்ம புரிஞ்சுக்கொள்ளணும் sin 4x சொல்லிக்குது. இந்த sin 4xக்கு சமனான பெருமானம் தானே கேட்கிறேன். ஸோ sin 4xன்னு சொல்லி சொல்ற நேரம் இந்த 4xன்னு சொல்லி சொல்றது யாரை தம்பி குறிக்கும்? இது கோணத்தை குறிக்கும். இது சைனுக்கு மட்டுமில்ல, சைன் கோஸ் tan எந்த திரிகோண கணித விகிதம் வந்து அதனை அடுத்து இப்படி வந்தாலும் இது யாரை குறிக்கும்? கோணத்தை குறிக்கும். சரி, சோ இப்ப நம்ம எடுத்தோம்னு சொல்லி சொன்னா ஒரு செங்கோண முக்கோணி ஒன்று எடுக்கிறோம். பாருங்களேன், ஒரு செங்கோண முக்கோணி ஒன்று நம்ம எடுக்கிறோம். இந்த செங்கோண முக்கோணில நான் சொல்றேன், இதே செம்பக்கம் செங்கோணத்துக்கு எதிரே உள்ளது. இதை எடுத்தோம்னு சொல்லி சொன்னா நான் சொல்றேன் தீட்டான்னு சொல்லி சொல்றேன். ரைட். இப்ப நான் உங்கள்கிட்ட கேட்கிறேன் தம்பி, செம்பக்கத்துக்கு ஒரு பெருமானம் என்று சொல்றேன், உங்களுக்கு கன்செப்டை வழங்கிக் கொள்றதுக்காக வேண்டி. ரைட். ஏன்னு சொல்லி சொல்றேன் தம்பி, செம்பக்கம் ஏண்டா இந்த பக்கத்தின் பெருமானம் என்ன? செம்பக்கம் ஏன்னு சொல்லி சொன்னா இந்த தீட்டாவுக்கு எதிரே உள்ள பக்கம். தம்பி தீட்டா என்ன செய்ய போகுது? இந்த ஏ கொண்டு வந்து தனக்கு எதிரில் வச்சு அழகு பார்க்க போகுது. விளங்குறா? சோ போர்டை பாருங்க. இந்த இடத்துல இப்ப நான் எழுத போறேன், யாருக்கு ஆசை? தீட்டாவுக்கு ஆசை. என்ன ஆசை? எதிரில் வச்சு பார்க்க ஆசை. யாரை வச்சு பார்க்க ஆசை? ஏ வச்சு பார்க்க ஆசை. எங்க எழுதுற நிவட்ட பெருமானத்தை? யாருக்கு ஆசை? தீட்டாவுக்கு ஆசை. யாருக்கு ஆசை? தீட்டாவுக்கு ஆசை. எங்க வைத்து பார்க்க ஆசை? அயல்ல வைத்து பார்க்க ஆசை. யாரை வைத்து பார்க்க ஆசை? ஏயை வைத்து பார்க்க ஆசை. ஐடியா விளங்குதா? எனவே இவருடைய பெருமானமே cos theta, இவருடைய பெருமானமே sin theta, இவருடைய பெருமானம் ஏ.
ஐடியா விளங்குறா? ரைட். இப்ப பைதகரச எல்லாருக்கும் தெரியுமா? பைதகரச எல்லாருக்கும் பொதுவாக தெரியும். பைதகரஸ் தம்பி எல்லாருக்கும் பொதுவாக தெரிஞ்ச ஒரு விஷயம் தான் பைதகரஸ். ஸோ இப்போ நான் சொல்றேன், இந்த இடத்துக்கு P Q Rன்னு சொல்லி சொல்றேன். இப்போ நம்ம என்ன செய்ய போறோம்டா, பைதகரஸ் தேற்றத்தை அப்ளை பண்ண போறோம். பைதகரஸ் தேற்றத்தை இந்த இடத்துக்கு அப்ளை பண்ணினால் போர்டு அவதானிங்கோ. ஸோ பைதகரசின் தேற்றத்தின்படி, பைதகரசின் தேற்றத்தின்படி தம்பி பைதகரசின் தேற்றம் என்ன சொல்லுது? செம்பக்கத்தில் எதிரமைக்கும் சதுரத்தின் பரப்பளவானது ஏனைய இரண்டு பக்கங்களிலும் எதிரமைக்கும் சதுரங்களின் பரப்பளவுகளின் கூட்டுத்தொகைக்கு சமனாக காணப்படும். இது யாரு சொல்றது? பைதகரஸ் சொல்றது. எனவே இப்ப நம்ம எடுத்தோம் சொல்லி சொன்னா பைதகரஸ் சொன்னது இங்க அப்ளை பண்ணினால் தம்பி PQ வர்க்கம் பிளஸ் RQ OQR வர்க்கம் சமன் PR வர்க்கம். ரைட். இப்ப நான் சொல்றேன், போர்டை பாருங்க. இந்த தீட்டாவுக்கு பதிலாக இப்ப நான் சேஞ்ச் பண்றேன் யாரண்டா தம்பி, இந்த 4x கொண்டு வந்து போட்டு, ஏன்னா இதுவும் ஒரு கோணம் தானே. இப்ப நம்ம பார்க்கிறோம் இந்த இடத்துல 4x பிரதிட்டு. எனவே ஏ சைன் தீட்டாண்டா யாருன்னு சொல்லி வரும்? ஏ சைன் 4xன்னு சொல்லி வரும். ஏ காஸ் தீட்டாண்டா இப்ப தீட்டாவை இல்லாமாக்கி 4x போட்டிரும், ஏ காஸ் 4xன்னு சொல்லி வரும். ஸோ பிக்யூவுக்கு பதிலாக நாங்க யாரை எழுத போறோம் தம்பி? பிக்யூன்றது a sin 4x முழுவதின் வர்க்கம். இது ரெண்டையும் ஒரே கலர். ஓகே. பிளஸ் RQ, RQன்னு சொல்லி சொல்றது தம்பி இவரு. So a cos 4x, a cos 4x முழுவதின் வர்க்கம் எங்க சமன் தம்பி PR வர்க்கம். அதாவது PRன்னு சொல்லி சொன்னா இந்த இடத்துல யார் வர்க்கம்? ஏட வர்க்கம். PRன்னு சொல்லி சொல்ற நேரம் ஏட வர்க்கம். எனவே ஏ வர்க்கம் சைன் வர்க்கம் தீட்டா. ஸோ சைன் வர்க்கம் 4x, இந்த 4க்கு வர்க்கம் போட்டு 16ன்னு சொல்லி விடுற இல்லை, கவனம். ஏன்னா கோணத்துக்கு வர்க்கம் வராது, பேசிக் மேத்தமேட்டிக்ஸ். ஏ வர்க்கம் cos 4x cos 16x வர்க்கம் அல்ல தம்பி, cos வர்க்கம் 4x, cos வர்க்கம் 4x சமன் ஏ வர்க்கம் என்று சொல்லி சொன்னா அது ஏ வர்க்கமே தான். ஐடியா கிளியரா?
தம்பி நடுவில் பிளஸ் இருக்குது, வெட்டினா வலதும் இடதும் வெட்டணும். நான் வெட்டுறேன் இந்த ஏ வர்க்கத்தை, இந்த ஏ வர்க்கத்தை, இந்த ஏ வர்க்கத்தை. ஸோ ஒரு தடவை, ஒரு தடவை, ஒரு தடவை. எனவே ஒன்று தர சைன் வர்க்கம் தீட்டாண்டா சைன் வர்க்கம் 4x plus எங்க தம்பி cos வர்க்கம் 4x சமன் எங்க யாரு 1. இப்ப யாரை எழுவாய் மாற்றம் செய்யணும்? sin 4x எழுவாய் மாற்றம் செய்யணும். ரைட், படிப்படியா எழுவாய் மாற்றம் செய்யறேன்னு பாருங்க. sin 4x, sin வர்க்கம் 4x plus cos வர்க்கம் 4x, cos வர்க்கம் 4x சமன் 1. நான் ஃபர்ஸ்ட்டுக்கு யாரை அங்கே அனுப்புறேன் தம்பி? இந்த cos வர்க்கம் 4x அங்கே அனுப்புறேன். cos வர்க்கம் 4x அனுப்பினா பிளஸ் cos வர்க்கம் 4x அங்கே போனா மைனஸ் cos வர்க்கம் 4x ஆக மாறும். ஸோ மைனஸ் cos வர்க்கம் 4x. தம்பி இந்த சைன் வர்க்கம் அங்கே போனா யாராக மாறும்? வர்க்க மூலமாக மாறும். எனவே இப்போ எனக்கு சொல்லிடும் sin 4x எப்படி கிட்டவாக்கி எழுதுறேன்? sin 4x க்கு சமன் வர்க்க மூலம் 1 minus cos squared 4x. Idea விளங்குது? இதை நோட் பண்ணுங்க தம்பி, அடுத்த மெத்தடையும் சொல்லித்தாரேன். வீடியோவை அப்படியே நிறுத்திட்டு இதை நோட் பண்ணுங்க. ரைட், ஆனால் MCQக்கு இவ்வளவு எல்லாம் டைம் செலவழிக்கிறன்றது அநியாயம். ஓகே, ரைட், வீடியோ நிறுத்திட்டு அப்படியே மார்க் பண்ணுங்க. ரைட், இப்போ நான் சொல்றேன் தம்பி, போர்டை பாருங்க. sin 4xனா 4xன்றது கோணம். எங்களுக்கு ஆல்ரெடி தெரியும், இந்த உண்மை தெரியும். என்ன? sin வர்க்கம் தீட்டா பிளஸ் cos வர்க்கம் தீட்டா சமன் 1ன்றது தெரியும். விளங்குறா? எனவே இந்த தீட்டாவுக்கு பதில் யார் எழுதலும்? 4x. 4x. யார் எழுவாய் மாற்றம் செய்யணும்?
சைன் வர்க்கம் 4x first எழுவாய் மாற்றம் செய்கிறேன். ஸோ 1 மைனஸ் cos வர்க்கம் 4x. இந்த வர்க்கம் அங்கே போனால் வர்க்கம் மூலம்.
SCIENCE FOR TECHNOLOGY கடின பாடம் என்ற எண்ணக்கருவை தகர்த்தெறிந்த SFT-யின் தனித்துவமான நாமம் முகமது ராசித். SFT பாடத்தில் 25 அலகுகளுடன் ரிவிஷன் மற்றும் ஃபுல் பேப்பர் என்பவற்றை தனியொரு ஆசிரியரிடம் தெளிவாக கற்றுக்கொள்ள நீங்களும் இன்றே இணைந்து கொள்ளுங்கள். MIT Colombo, City College Mawanella, TTI Malwana, Al Azhar project Thihariya, DTP Aluthgama மற்றும் ஆன்லைனூடாக இணைந்து கொள்ள ஆன்லைன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி. உங்களது பெயர், பாடசாலை மற்றும் கல்வியாண்டு என்பவற்றை 071 303 777 2 என்ற இலக்கத்திற்கு WhatsApp செய்து முதல் 2 வகுப்புகளையும் இலவசமாக பெற்று மாற்றத்தை உணர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் கல்விக்காக எமது பாதை.